எழுபத்தஞ்சு வருஷம் கட்சியை நடத்திட்டு மிசாவை பார்த்துட்டு தடாவை பார்த்துட்டு பொடாவை பார்த்துட்டு ஆயிரக்கணக்கான திமுக தொண்டனை சாவு கொடுத்துட்டு பாதி பேரை நொண்டியாக்கி பாதி பேரை குருடனாக்கி எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி நடத்தி நாங்க நட்டு நிக்க வைப்போமா தமிழ்நாட்டை. நேரா வருவாங்களாம். ஒன்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்னு வாங்கலாம். What about two thousand twenty ஃபோர்னு கேட்டால் no no I don't want twenty four, only two thousand twenty six. நிற்கிறோம், அடிக்கிறோம், சிஎம் சீட்டில் உக்காடுறோம். நாங்கள் வந்து குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்கு கட்சி நடத்துகிறோம். அடங்கம்மால, என்னடா நினச்சிக்கிறீங்க? என்ன நினச்சிக்கிறீங்க? என்ன கட்சி இது? எத்தனை உயிரடா கொடுத்துருக்கோம்? என் தாய்மாரெல்லாம் இங்க உட்காந்துருக்காங்களே, இவங்களை சேர் போட்டு உட்கார விட்டீங்களாடா? உங்களை சேர் போட்டு உட்கார விட்டானாமா? உட்காந்தா என்ன சொல்லுவான்? ஆம்பளெல்லாம் நிக்கிறான், எருமை மாடு எந்திரின்னு சொன்னானா இல்லையா? உங்களை நாக்காளி மட்டும் போடல என் தாய்மாரு, உங்களை முன்றோல உட்கார வச்சு ஆம்பளைய பின்னாடி உட்கார வச்ச கட்சி திமுக. இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல எங்க ஆத்தா பட்ட கஷ்டத்தை, எங்க ஆயா பட்ட கஷ்டத்தை உன்னை படாம பாத்துக்கிறேன். இதுல என்ன வேடிக்கைன்னா, அந்த பையனுக்கு எழுதி கொடுக்குறவன் கஞ்சா அடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன் எழுதி கொடுத்தா சரக்கு அடிக்கிறவன் அப்படியே பேசுறான். இதுதான் அவனுக்கு உலகமே தெரியல. எனக்கும் ஒன்னு TVK, இன்னொன்னு டேய் எங்க அண்ணன் நடந்து போனாருன்னா அவர் உந்து போதில்லை மயிறு, அது கூட நட்டுக்குன்னு தாண்டா கீழே விழும். என்ன இப்பதான் பிறந்த மாதிரியும் இன்னைக்குதான் இவர் வெளியே வந்த மாதிரியும் நாகப்பட்டினத்துல போய் பேசுறான். நான் இப்ப வரல, பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்த ஆளு. பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தியே, மிச்சம் பதிமூணு வருஷத்துல யார் மசர பிடிங்க இந்த உன்னை வரவானான்னு நாங்க சொன்னோம். சொல்றான், நாங்க பேசுறதுக்கு வண்டிக்குள்ளேயே இருக்கணும், கையாட்டக்கூடாது, சிரிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் அப்படியே வந்தேன். கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்களாம் அரியலூர்ல. ஆ இவன் என்ன ஆளா இருப்பான் பாரு, அவனே சுத்தி கண்ணாடி போட்டு மூடி மூடி ஸ்கிரீன் போட்டு மூடின்னு வரான். இதுல அவன் எப்படி எட்டி பார்த்தான்னு தெரியல. அப்ப நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா இல்லையா? நான் இன்னைக்கு நைட்டே ரூமை மாத்திடுறேன். ஏண்டா கரண்ட்டு கட் பண்ணலன்னா நூற்றுக்கணக்கான பேர் குரங்கு செத்து போயிருப்பான்டா உன் ஆள்லாம். ஏண்டா இது இங்கே வந்தா நான் எவனாவது சேர் திருடின்னு போகிறான், யாருன்னா சேர் திருடுவீங்க? சேராவது ஒரு நானூற்றி எண்பது ரூபா சேரு. அந்த தரையில் மேட்டு கீழே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட மாட்டாங்க. அந்த கொக்கால ஓலிக்கு போகிறதுக்கு அதை சுற்றின்னு ஓடுது. இதோ பாக்ஸ் தொங்குது இல்லை, ஸ்பீக்கர் பாக்ஸ் தொங்குது இல்லை, இதில் வேணா ஏறி உட்காந்துட்டு இருக்கான். ஏன் நாங்கள் எழுபத்தஞ்சு வருஷமா அவனை பக்குவப்படுத்தி மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டு அவனை பண்றோம்டா. இன்னைக்கு இந்த அரியலூருக்கு தலைவர் வராருன்னு சொல்லிட்டோம். எல்லாம் பழகின கட்சிக்காரன் தானே, எல்லாம் நிர்வாகி இருக்கோம்ல. நாளன்னைக்கு முதலமைச்சர் வராரு பண்ணாங்க விட்டுறோம். இன்னைக்கு கூட்டம் போடுவோம், எல்லா நிர்வாகியும் வரணும். நீ என்ட்ரன்ஸ்ல நிக்கணும், லேடிஸ் இங்கே உட்கார வைக்கணும், ஜென்ஸ் இங்கே வரணும். முதலமைச்சர் வரும்போது இன்னார் தான் டவல் கொடுக்கணும், இவங்க தான் போத்தணும். புரோட்டோகால் உண்டா இல்லையா? அதை ஒரு மயிரும் பண்றதில்லை. இவர் ராத்திரி தூங்க வேண்டியது. எவனா ஜோசிக்காரன் சொல்லியிருப்பான் நீ இந்த வாட்டி நில்லுன்னு. அதில் வேற நாங்கள் வந்து கோடி கோடியா கொள்ளை அடிச்சு வச்சுக்கிறோமா, அவர் உழைச்சி சம்பாதிச்சாரான். போடா ஊர் தாலி அறுத்தவனை.
பத்து ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றவன் படுபாவி அவன். ஆ? இவர் தராங்களாம் பிளாக்ல. அந்த ஃபஸ்ட்டு மூணு நாள் பிளாக்ல விற்று அந்த TVK தொண்டன் தாலியெல்லாம் அறுத்து அவன் வீட்டில் நகையை எடுத்து போய் அடமானம் வச்சு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்று அந்த பணத்தில் ஏசி பஸ்ஸு. ஆனால் நம்மளால் போக்குவரத்துறை மந்திரி தானே, அதானே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அவன் ஒரு பஸ் ரெடி பண்ணிக்கிறான் பார்த்தீங்களா? டிரான்ஸ்போர்ட் ரூல் படி அது பர்மிஷன் கொடுக்கலாமா? ஒரு பாட்டி பூட்டு கண்டெய்னர் சைஸில் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷேர் ஆட்டோவை சேஸ் எக்ஸ்ட்ரா வச்சா கேஸ் பண்ணணுமா? ம் அந்த ஒக்கள ஓழி என்னடா பண்ண போற? அதில் ஒரு ஆள் தான்டா போற. அவ்வளோ பெரிய பஸ் என்ன படுத்து உருளுவியா? எதுக்குடா அவ்வளோ பெருசு? அந்த நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்களா பேனரை கிழிச்சிட்டான்னு சொன்னானுங்களே, அந்த பஸ் அண்ணா சிலையை திரும்பணும். டிவியில் பார்த்தீங்களா நீங்கள்? டிவியில் பார்த்தீங்களா? அண்ணா சிலைக்கு பஸ் திரும்பணும் இல்லையா? திரும்புற இடத்துல பேனர் வச்சுட்டான். அந்த முனையை திரும்பும் போது தொங்குது இல்லை இந்த குரங்கு, இதெல்லாம் சேர்ந்து அந்த பேனரை கிழிக்குது இல்லையா? தயவு செய்து சொல்கிறேன், அவன் எதனா சொல்லி போட்டோம். இந்த சமத்துவம் சகோதரத்துவம்லாம் வேணாம். நீங்கள் ஒன்று அந்த பஸ்ஸை இட்டுன்னு வந்து சொல்லி ஆர்டிஓ ஆஃபீஸில் செக் பண்ணுங்க, லென்த்து நியாயமாக இருக்குதா, அவ்வளோ நீட்டு இருக்கலாமா? ஏங்க ஆனாங்க நான் திமுக காலகாலமாக உழைக்கிறேன், என் நம்பர் போர்டில் கருப்பு சிவப்பு ஸ்டிக்கர் ஓட்டினா கேஸ் போடுறாங்க டிராஃபிக் போலீஸு. என் ஆட்சி தானே, அவனுக்கு மட்டும் என்னது பர்மிஷனு? வண்டி சைஸை குறைக்க சொல்லுங்கள், சந்தில் திரும்ப மாட்டேங்குது. அவன் வேற சொல்கிறான், என்ன சந்து பொந்தா கொடுக்குறீங்களா, நல்லா பீச் ரோட்டில் தான் திறந்து விடுங்களா அவனை. அது சொல்கிறான், ஏன்டா பாவி சனிக்கிழமை வேணா வரேன்னு கேட்டா நான் சொன்னான் தெரியுமா, இதுதான் ஹைலைட்டு, யாருக்கும் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு சனிக்கிழமை சாயந்தரமாக வரான். நீ ஒரு பன்னெண்டு மணி ராத்திரியில் திரிசா வீட்டுக்கு போகிற மாதிரி போயிட, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்குமே பிரச்சனை இல்லை, இல்லை யாருக்கும் பிரச்சனை பண்ணக்கூடாது. நாங்கெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கினாக்கிறோம் இங்கே. வானா தம்பி, நான் நல்ல மாதிரி சொல்லுவேன், நாங்கள் அப்படி இப்படி ஆள் கிடையாது. இந்த இந்தி உள்ளே நுழைஞ்சி தமிழை காப்பாற்றுறதுக்கே பல பேர் தீ குளிச்சு செத்த கட்சி இது. சும்மா சீன் போடுற கட்சி இல்லை. பஸ்ஸை பிடிச்சி லிப்ஸ்டிக் தடவிட்டோமா, அடங்கொக்காலா ஓழி. வரேன் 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 வரேன், இப்போ தானே ஃபஸ்ட்டு கீரையை போடுறேன். ஒன்று சொல்கிறேங்க, என் தலைவன் தளபதியும் எங்கள் அண்ணன் உதயநிதியும் ஆயிரம் முறை ஜெயிலில் போட்டாலும், மனோகரா சிவாஜியை போல் என்னை விலங்கிட்டு கட்டி இழுத்தாலும், இந்த கட்சியையும் தலைமையையும் எவனாவது விமர்சித்தால் அவன் சங்கை அறுப்பேன். அந்த பஸ்ஸு படிக்காத எங்க ஆயா, படிக்காத எங்க பெரியாத்தா, கண்ணு பார்வை சரியா தெரியாத எங்க ஆத்தா, அந்த கலர்ல பஸ்ஸு வந்தா இது நம்ம பஸ்ஸுன்னு நீங்க ஏறுறதுக்கு நாங்க பெயிண்ட் அடிச்சு கொடுத்தா அவன் சொல்றான் பஸ்ஸுக்கு லிப்டிக் போட்டோமா. வாடா இருபத்தாறுல என் தாய்மாரெல்லாம் சேர்ந்து உன் கொட்டையை நசுக்கி சூப்பு வைக்கல நான் பார்த்துக்கிறேன்டா. அவன் லிப்ஸ்டிக்கை தடவுறோம், இது கொடுத்தாச்சா? ஓத்தா சொல்கிறதுக்கே மூச்சு வாங்குதே. என் தாத்தா எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பான்.